வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்தித்து ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு நடிகனாகட்டும், ஒரு அரசியல்வாதியாகட்டும், ஒரு சமூக ஆர்வலனாகட்டும், அல்லது எங்களை போன்ற ஒரு யூடியூபர் ஆகட்டும், யாராக இருக்கட்டுமே, ஒரு பிரச்சனை இருந்து பொங்கி எழுந்தது, ஆவேசமாக பேசக்கூடிய ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கு. சும்மாவாவது பில்டப்பாக பேசுறதை பற்றி நம்ம என்ன பேச முடியும்? அதாவது ஒரு பட விழா, அவருடைய படம், நடித்த படம் குபேரா அப்படிங்கிற பட விழாவில் தனுஷ் வந்து ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்கார். அதாவது வந்து என்னுடைய சம்பந்தப்பட்ட வகையில் யாரும் வதந்தியை பரப்பாதீர்கள், என்னை பற்றி எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் வதந்திகள் எதிர்மறை கருத்துக்களை பரப்புங்க, ஆனால் இங்கு இருப்பவர்கள் என்னுடைய ரசிகர்கள் இல்லை, மாறாக அவர்கள் மீது அபார நம்பிக்கை கொண்டவர்கள். ஒரு வதந்தியை, ஒரு 4 வதந்தியை பரப்பிவிட்டு என்னை காலி செய்து விடலாம் என்று கொஞ்சம் கூட கனவில் நினைக்காதீர்கள். ஏனென்றால் அதைவிட முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. ஒரு செங்கல்லை கூட உங்களால் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லி போட்டு மிக ஆவேசமாக அந்த பட வெளியீட்டு விழாவில், அதாவது வந்து வரக்கூடிய 20ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது, அது சம்பந்தப்பட்ட ஒரு இசை வெளியீட்டு விழாலாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நடிகர் தனுஷ் வந்து ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்கார். அதான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு நடிகனாகட்டும், ஒரு அரசியல்வாதியாகட்டும், ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் உந்துதலாக இருக்கக்கூடிய சமயத்தில், ஒரு விஷயம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய சமயத்தில் தன்னுடைய ஆவேசத்தை வந்து வெளிப்படுத்தலாம். இன்னைக்கு வந்து ஒரு மன்சூர் அலிகான் ஒரு ஆவேசமாக பேசுகிறாருன்னா அவர் வந்து உலகளாவிய அறிவு கொண்டவர். அதே நேரத்தில் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட பொது விஷயங்களை தன் கைவசத்தில் வைத்திருக்கக்கூடியவர். பேச்சுக்கள்லாம் அந்த அளவுக்கு அற்புதமாக பேசுகிறவர். அந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து ஆவேசப்பட்டு பேசுகிறார் அப்படின்னா அவருக்கு பின்னால் ஏகப்பட்ட பின்புலங்கள், அவரை வளரவிடக்கூடாது என்பதற்காகவே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பலவிதமான சதி சக்திகள்லாம் வந்து இன்னைக்கு ஏகப்பட்டது அவர் பின்னால் இருந்துட்டு இருக்கு. அவர் ஒரு ஆவேசமாக பேசுகிறார். சரக்கு அப்படிங்கிற ஒரு படம் வந்து வெளியிடக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டில் தடை விதிக்கப்பட்டு அதை வந்து வெளியவே வரவிடாமல் தடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு இன்னைக்கு பலவிதமான சதி வலைகள். அவர் பேசுகிறார் அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கு.
அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட அரசியல்வாதி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவர்களுக்கு பின்னால் பலவிதமான பின்புலங்கள். என்னை யாரும் வந்து சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது, என் சம்பந்தப்பட்ட வதந்திகள் சாதாரண கிடையாது, பரப்பினால் உட்கார்ந்திருப்பவர்கள் வந்து சாதாரண ஆள் கிடையாது, என்ன என் ரசிகர்கள் மட்டுமே கிடையாது, அவர்கள் என் மீது அபார நம்பிக்கை கொண்டவர்கள், என்ன இந்த மாதிரிலாம் பேசிட்டீங்கனால என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது, ஒரு செங்கல்லை கூட நகர்த்த முடியாது போட்டு பேசலாம். ஆனால் தனுஷ் பின்னால் என்ன பிரச்சனை இருக்கு, நடிகர்தனுஷ் பின்னால்? அதான் என்னுடைய மிக ஒரு அபாரமான ஒரு கேள்வி. அதாவது ஃபர்ஸ்ட் இருந்தது ஐஸ்வர்யா மனைவி சம்பந்தப்பட்ட வகையில் விவாகரத்து வழக்கு, அது கரெக்டாக முடிச்சிட்டாரு, முடிஞ்சு போச்சு. அடுத்த வழக்கு நயன்தாரா சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு, அவ்வளோதான். ஒரு படத்தை இவருடைய படத்திலிருந்து ஒரு பாடலை வந்து எந்த ஒரு உத்தரவு இல்லாமல் எடுத்து பதிவு செய்து விட்டார். அப்புறம் அந்த அவர் எடுத்த அந்த படம் வந்து ஃப்ளாப்பு, ஒன்றுக்கு வழங்காத இதாக போச்சு. நயன்தாராவோட மதிப்பை கெடுத்து விட்டதாக அவருக்கு தானே நொந்து கொண்டார். அந்த மாதிரி. அப்புறம் இருந்தாலும் மீற வந்து 10 கோடி கான்செப்டுக்கு நஷ்ட ஈடு வழக்கு போட்டிருக்கார். இந்த மாதிரி அது வாக்குவாதம் வாதம் மற்றபடி வந்து கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வகையில் போயிட்டுருக்கு. மற்றபடி வந்து ஒரு வதந்தியை பரப்பக்கூடிய அளவுக்கோ இவர் மீது பிறர் வதந்தியை பரப்பினார்கள் அப்படிங்கிற அளவுக்கோ எதுவுமே கிடையாது. அதே நேரத்தில் இவருக்கு பின்னால் சதி வலைகள் தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து மறைமுகமாக இருந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறதா இவருடைய பேச்சிலிருந்து நம்ம வெளிப்படுது. இல்லை சும்மாவாவது பில்டப்பாக பேசிட்டு இருக்கிறாரா, சந்தேகம் வருதுல கட்டாயமா. எந்த ஒரு விஷயம் இல்லாமல் எதற்காக தனுஷ் வந்து ஆவேசமாக பேச வேண்டும்? அதான் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு. ஒரு செங்கலை கூட ஏன்னா என் சார்பாக அசைத்து விட முடியாது, உட்கார்ந்து இருப்பவர்கள்லாம் வந்து என் ரசிகர்கள் கிடையாது, என் தூண்டி விடுகின்றாரா அப்படிங்கிற கேள்வி இதில் வருது. ரசிகர்கள் ரசிகர்களாக இருக்க வேணும். சில பேர் ரசிகர் மன்றங்கள் அப்படிங்கிறவர் நல்ல பணிகள் தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவர் எதுக்காக வந்து அவர்களை ரவுடிகளாக மாற்றுகிறார்கள்? தனக்கு பின்னால் பல பிரச்சனை இருந்தாலுமே அந்த பிரச்சனை அவர் சால்வ் பண்ணிக்க வேண்டியதான். Right, okay. உட்கார்ந்திருக்கக்கூடிய தொண்டர்களை எதற்காக தூண்டிவிட வேண்டும்? அவர்களின் மீது அபார நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள்னா ஒருவேளை என்ன விஷயம் அப்படிங்கிறது பலவிதமான கேள்விகள், சந்தேகம் வருது இல்லையா? ஆவேசமாக பேசக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கே பதில் இல்லை. அப்படிங்கிறப்ப எதிரில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த ரசிகர்களை பார்த்து எதற்காக தூண்டிவிடக்கூடிய அளவுக்கு தனுஷ் பேச வேண்டும் அப்படிங்கிறதா இன்னைக்கு பகிரங்கமான ஒரு கேள்வியை வைரலா போயிட்டு இருக்கு. பொதுவாகவே வந்து எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், தன்னுடைய நண்பர்களாகட்டும், தன்னுடைய ரசிகர்களாகட்டும், தன்னுடைய தொண்டர்களாகட்டும், பிரச்சனை என்று வரக்கூடிய சமயத்தில் அவர்களை நோக்கி நம்ம தூண்டிவிட வேண்டியதான். ஒரு சில குறிப்பிட்ட கட்சியெல்லாம் இருக்கு. ஆமா, சொல்லுவாங்க, நீங்கள் பிடித்திருப்பது கொடியல்ல, என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பினா அது தடி, அந்த மாதிரி ஒரு சூழல். அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது பாருங்க, முடியாட்டா தட்டி எரிஞ்சிருங்க, யாராக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அந்த தலைவர் வந்து அந்த தொண்டர்களுக்கு உத்தரவிடுகிறார்கள் அப்படிங்கிறது அது மறைமுகமான ஒரு அர்த்தம், பொருள் அது. ஆமாம், அந்த மாதிரி வரக்கூடிய சமயத்தில் பலவிதமான ஒரு பிரச்சனைகள் வரும். அதுக்கு எதிர்கொள்ளக்கூடிய விஷயத்தை பலவிதமான அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. ஆனால் நடிகர் தனுஷை பொறுத்த வரைக்கும் என்ன, ஏதாவது அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா, இல்லை பொதுநல சேவைகளை ஈடுபட்டிருக்கிறாரா? ஒன்றுமே கிடையாது. இல்லை வேறு ஏதாவது நன்மையான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாரா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தன்னுடைய நிலைப்பாட்டில் தான் தானாக இருந்து கொண்டிருக்கிறார், அவ்வளோ, வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் என்னை பற்றி எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் வதந்திகள், எதிர்மறை கருத்துக்களை பரப்புங்க, ஆனால் இங்கு இருப்பவர்கள் என்னுடைய ரசிகர்கள் மட்டுமல்ல அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு? வதந்திகளை யார் பரப்பினா என்ன வதந்தி? அதை பப்ளிக்கா சொல்லிட்டா கூட பரவாயில்லை, எதுவுமே சொல்லாமல் அவரோட மறைமுகமாக பேசக்கூடிய சூழல் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு பின்னால் என்ன சதிவலை தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறதா? இல்லை, எல்லாவற்றிலும் வெற்றி அடைந்து தான் இருக்கிறாரு. இந்த இப்போ 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது குபேரா அப்படிங்கிற படம், நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரெய்லரே வந்து வெற்றி அடைந்து விட்டதாக இன்னைக்கு ரசிகர்கள்லாம் வந்து துள்ளி குதிச்சுட்டு இருக்காங்க. என்னைக்கு வந்து அந்த 20ஆம் தேதி பிறக்கும் அந்த படம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நல்ல நிலையில போயிட்டு இருக்கார். அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரே ஒரு சறுக்கல் மனைவியை விவாகரத்து செய்தது, அவ்வளவுதான். எவ்வளவோ விஷயங்கள் ரஜினிகாந்தும் பேசினாங்க, கஸ்தூரி ராஜா அதற்கு உடன்படவில்லை. மற்றபடி ரெண்டு பேரும் சேர்ந்து கூட எவ்வளோ உடன்பட்டு ஒரு வகையில் பேசினாங்க. அதற்கு ஐஸ்வர்யா ராய் உடன்படவில்லை. ஆமாம், ரெண்டு பேரும் எல்லாமே 3-4 பேர் கலந்து உட்கார்ந்து பேசக்கூடிய சமயத்தை தனுஷ் உடன்படவில்லை. இப்படி ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்க சமயத்தை அப்போ கடைசியில் ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு விவாகரத்து பண்ணி தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அப்படி இருக்கும் பட்சத்தில் ஐஸ்வர்யா ராய் வந்து வெற்றி அடைந்தா சொல்ல முடியாது, பட் தனுஷ் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இவர் மீது வதந்தியை பரப்பி இவர் மீது ஏதாவது தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு ஏதாவது சூழல் இருக்குதா? அதை வந்து நடிகர் தனுஷ் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். இவ்வாறு மறைமுகமாக சொல்லக்கூடிய சமயத்தில் பலவிதமான அசம்பாவிதங்கள் உங்களுடைய தொண்டர்கள் மத்தியில், ஆமா, ஏதோ ஒரு நம் தலைவன் சொல்லிவிட்டான் அப்படிங்கிற கான்செப்ட் அவர்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு விஷயத்தை அவங்களே ஒரு குழப்ப நிலைக்கு வருவதற்கு இது இப்படிப்பட்ட பேச்சுக்கள் ஒரு தூண்டுதலாக அமைந்துவிடும். அதனால பிரச்சனைகள் இருந்தா வரும் காலங்களில் நடிகர் தனுஷை பார்த்து நாம் சொல்லிக்கொண்டு பேசுங்க, இல்லாவிட்டால் சமாதானமாக பேசுங்கள், உற்சாகமாக பேசுங்கள், தொண்டர்களை தூக்கி நிறுத்துங்கள். ஆமா, இது வந்து எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையாக அமையும். மாறாக ஆவேசமாக பேசுவது, மற்றபடி உட்கார்ந்திருப்பதெல்லாம் தொண்டர்கள் மட்டுமல்ல, என் மீது அபார நம்பிக்கை கொண்டவர்கள் அப்படின்னு பேசக்கூடிய சமயத்தை ஏதோ ஒரு வகையில் அது தூண்டி விடுவதாகத்தான் அமையும். ஆமாம், இதை வந்து நடிகர்தனுஷ் வரும் காலங்களில் உணர்ந்து ஆமாம் பேசக்கூடிய இடத்துல பேச்சுக்களாக பேசுங்கள். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.